வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு வட்டகோண பகுதியினுடைய வில்லின் நீளம் கொடுத்துருக்குறாங்க, வட்டகோண பகுதியினுடைய பரப்பளவு கொடுத்துருக்குறாங்க. இந்த வட்டகோண பகுதியினுடைய ஆரம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறோம். வட்டகோண பகுதியினுடைய பரப்பளவு கண்டுபிடிக்கணும்னா நமக்கு ஃபார்முலா தெரியும், டீட்டா பை முந்நூற்றி அறுபது பை ஆர் ஸ்கொயர். வில்லினுடைய நீளம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னம்னாக்கி L equal to theta by முந்நூற்றி அறுபது டூ பை ஆருங்கிறது தெரியும். ஆனால் நமக்கு கொடுத்துருக்கிறது வில்லினுடைய நீளம் கொடுத்துருக்குறாங்க, பரப்பளவும் கொடுத்துருக்குறாங்க. எப்படி செய்யணும் அப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்த பரப்பளவு ஃபார்முலாவை நம்ம கொஞ்சம் விரித்து எழுதுவோம். டீட்டா பை முந்நூற்றி அறுபது பெருக்கல் இந்த பகுதியை ரெண்டால் பெருக்கி ரெண்டால் வகுக்கிறோம். பை ஆர் ஸ்கொயரை நம்ம ஆர் பெருக்கல் ஆர்னு விரித்து எழுதிக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த டீட்டா பை முந்நூற்றி அறுபது டூ பை ஆர், இதனுடைய மதிப்பு நமக்கு எல் அப்படின்னு தெரியும். அப்போ இதை எப்படி எழுதலாம்? எல் இங்கே ஒரு ஆர் இருக்குது, அப்போ எல்ஆர் பை டூ அப்படின்ட்டு எழுதலாம். எதை எழுதலாம்? இந்த வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பு எழுதலாம். நமக்கு வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பு கொடுத்துருக்குறாங்க. இதில் அப்படி பிரதியிடுங்க. அறுநூற்று பதினெட்டு புள்ளி ஏழு ஐந்து ஈக்குவல் டு வட்டகோண பகுதியினுடைய வில்லினுடைய நீளம் கொடுத்துருக்குறாங்க இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து. ஆரம் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஆரத்தை அப்படி போட்டுக்கிடுவோம் ரெண்டு. இப்போ ஆரம் நமக்கு கண்டுபிடிக்கிறதுனால அதை நம்ம பகுதியில் வச்சுக்கிடுவோம். அப்போது அடுத்த பக்கம் அறுநூற்றி பதினெட்டு புள்ளி ஏழு அஞ்சு இருக்குது. இப்போ இந்த ஆறு கூட இருக்குது, அந்த பக்கம் போகும்போது என்னதாகும்? தலைகீழியாக மாறும். அப்போ ரெண்டு இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சு. இந்த புள்ளி அஞ்சு இங்கே இருக்குது, இங்கே புள்ளி ஏழு அஞ்சு இருக்குது. நூறை கொண்டு பகுதியும் தொகுதியும் பெருக்குவோம். அப்போ நூறை கொண்டு பெருக்கணும்னா இது அறுபத்தி ஒன்றாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சாக மாறிடும் நூறை கொண்டு பெருக்கும்போது. இந்த பக்கமும் நூறை கொண்டு நம்ம பெருக்கும்போது கூட ஒரு ஸ்தானம் வந்துடும். அப்போது இருநூற்றி எழுபத்தஞ்சுக்கு கூட ஒரு ஜீரோ போட்டுக்கிடு. இப்போ நம்ம கட் பண்ணுவோம், அஞ்சால் கட் பண்ணுவோம். ஐயஞ்சு இருபத்தஞ்சி, மீதி ரெண்டு, ஐயஞ்சு இருபத்தஞ்சி ஜீரோ. இதை அஞ்சால் கட் பண்ணுவோம். ஒரு அஞ்சு அஞ்சு, மீதி ஒன்று இருக்குது பதினொன்று, ரெண்டு அஞ்சு பத்து, மீதி ஒன்று இருக்குது பதினெட்டு, மூவஞ்சு பதினஞ்சு, மீதி மூணு இருக்குது முப்பத்தி ஏழு, ஏழஞ்சு முப்பத்தஞ்சு, மீதி ரெண்டு இருக்குது ஐயஞ்சு இருபத்தஞ்சி. அடுத்தப்போல் கட் பண்ணுவோம்.
ஒரு அஞ்சு அஞ்சு, ஒரு அஞ்சு அஞ்சு ஜீரோ. இதை நம்ம கட் பண்ணோம் அப்படின்னோம்னா ரெண்டு அஞ்சு பத்து, அடுத்து இருபத்தி மூணு, நாலஞ்சு இருபது, முப்பத்தி ஏழு, ஏழஞ்சு முப்பத்தஞ்சு, மறுபடியும் ஒரு ரெண்டு இருக்குது இருபத்தஞ்சி, ஐயஞ்சு இருபத்தஞ்சி. அடுத்து பதினொன்றால் நம்ம கட் பண்ணலாம். இதை எடுத்து இங்கே எழுதிக்கிடுவோம். எழுபத்தஞ்சி பெருக்கல் ரெண்டு பை நூற்றி பத்து. ஒரு பதினொன்று பதினொன்று ஜீரோ. இங்கே பார்த்தீங்கன்னாக்கி ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, மீதி ரெண்டு இருபத்தேழு, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, மீதி அஞ்சு ஐம்பத்தஞ்சு, அஞ்சு பதினொன்று ஐம்பத்தி அஞ்சு. இப்போ ரெண்டையும் இதையும் பெருக்குவோம். பெருக்கும்போது நானூற்றி ஐம்பது பை பத்து. இந்த ஜீரோக்கும் ஜீரோக்கும் அடிச்சிருங்க. அப்போ இந்த வட்டகோண பகுதியினுடைய ஆரம் நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர். சி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.